கர்மேல் மலையில் தீர்க்கதரிசி இருந்த இடத்திற்கு சுனேமியாள் ஸ்திரீ போகிறார். அவர் கேட்டார், is everything well with you, your husband and your child என்று கேட்டார். உன் குழந்தை நலமான்னு கேட்டார். செத்து போச்சுங்கன்னு சொல்லாம என்ன தெரியுமா சொன்னார்? அது நலமாகவே இருக்கிறது. என்னுடைய ஆச்சரியம் என்னன்னா, இந்த குழந்தை இவ கேட்கல. எலிஷா உனக்கு ஒரு குழந்தை கர்த்தர் தருவார்னு சொல்லும் போது கூட எனக்கு வேணாங்கன்னு சொன்னவ இருக்கீங்களா? வேணான்னு சொன்னதை வற்புறுத்தி கர்த்தர் கொடுத்தார். கொடுத்துட்டு இப்போ வம்புல மாட்டிக்கிறார். இப்போ கண்ணீர் வேதனை மடியில் அது செத்து போயிட்டு. ஆமென். Great gift from God. எனக்கு உங்களுக்கு தெரியாது, நீங்கள்லாம் எப்படின்னு தெரியாது. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? எந்த அற்புதத்தை கர்த்தர் தந்தாரோ அந்த அற்புதமே நமக்கு வேதனையா மாறிடுச்சுன்னா எங்கெங்க போக முடியும்? ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? எந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் தந்தாரோ, யாருக்கும் ஒன்றும் புரியாத மாதிரி புரியும், கொஞ்ச நேரம் யோசிங்க. எந்த ஆசீர்வாதம்னு கையில தூக்கி எடுத்து கொஞ்சினீங்களோ அதுவே நமக்கு வேதனையா மாறும்போது எங்கெங்க நம்ம போக முடியும்? எங்கேயும் போக முடியாது, ஒரே இடம்தான் போக முடியும். அற்புதத்தை தந்தவர் யாரோ அவர்கிட்டே நீங்க திரும்பிட வேண்டும். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். நம்புறவங்க இருந்தா அவர் அல்ல சொல்ல மாட்டீங்களா? அதனாலதான் அவ பார்த்தா, இந்த அற்புதத்தை எனக்கு கொடுத்ததே எலிஷா தான், நான் வேற எங்கும் போக முடியும்? கர்மேல் மலையில் இருக்கிறியா, மேலே இருக்கிறியா, அடியில் இருக்கிற எனக்கு தெரியாது, ஆனால் உன்னை தேடி வருகிறேன் என்று அற்புதம் தந்தவர் பக்கமாகவே எனக்கு திரும்பிட வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா.